எல்லாருக்கும் வணக்கம். எல்லாருக்கும் வாராகி அம்மாவோட அருள் கிடைக்கணும்னு வேண்டிக்கிறேன். ஒரு கடினமான சூழ்நிலை தான் உங்களை ஒரு மதிப்புமிக்க சிறந்த மனிதனா உருவாக்கும். சரிங்களா? இது எல்லாத்துக்குமே உண்டானதுதான். எல்லா மனுஷனும் கஷ்டப்படுறான். அப்புறம் ஏன்டா அவங்கெல்லாம் முன்னேறலைன்னா ரெண்டு விஷயம் இருக்குங்க. ஒன்று, எனக்கு கஷ்டம் வருது, நான் அப்படியே அப்படியே கடந்து போயிடுறேன், அவ்வளோதான். எப்படியோ அப்படியே ஏதோ வாழ்ந்தோம், ரைட்டு, சாப்பிட்றோமா, அவ்வளோதான் அப்படின்னு போயிட்டீங்கன்னா நீங்கள் அதே மாதிரி அப்படியே செட் ஆயிரும். மீறி எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் பரவாயில்ல, நான் திரும்பி நிற்பேன், நான் ஜெயிச்சே தீரணும் அப்படிங்கிற ஒரு போராட்டமான ஒரு வாழ்க்கை தான் எனக்கு வேணும்னு தீர்மானிக்காம பாருங்க, அவன் கண்டிப்பாக ஜெயிப்பான். சரிங்களா? அது யாருமே அந்த ரெண்டு முடிவு எடுப்பாங்க. ஒன்று, கிவ் அப் பண்ணிடுவாங்க. ஓகே, எனக்கு அதெல்லாம் ஒன்று வேணாம்ப்பா, நான் பாட்டுக்கு இப்படி இருந்துட்டு போயிடுறேன் அப்படின்னு சொல்லுவாங்க ஒரு இக்கட்டான சூழ்நிலையில. இன்னொன்று, அதே இக்கட்டான சூழ்நிலையில நான் ஒன்று, அதாவது போராடுறேன், தோத்தாலும் சரி ஜெயிச்சாலும் சரி, ஆனால் ஜெயிக்க வரைக்கும் போராடுவேன்ப்பா அப்படின்ட்டு ஒரு சிலர் முடிவு பண்ணுவாங்க. அதுதான் அவங்களுடைய வாழ்க்கையை மாற்றும். சரிங்களா? இப்போ நம்மளே பாருங்க, இந்த கோயில் நம்ம வந்து ரொம்ப சிரமப்பட்டு தான் பண்ணணும், கட்டணும். சரிங்களா? பல ஏச்சி பேச்சு எல்லாம் பயங்கரமாக இருந்தது. இவன் என்னடா கோயில், இதெல்லாம் என்னடா அப்படி இப்படி ரொம்ப ஒரு மாதிரியெல்லாம் பேசினவங்க நிறைய பேர். ஏன்னா ஏளனமாக பேசினாதான் நீங்கள் வளர முடியும். நீங்கள் முதல்ல ஒன்று தெரிஞ்சுக்கணும், உங்கள் மேலே வந்து அந்த ஏளனமான பேச்சு வருது பார்த்தீங்கன்னா, கேவலமான பேச்சு, ஏளனமான பேச்சு, திட்டுறது, அடிக்கிறது, உதைக்கிறது, கிண்டல் பண்ணுறது, இதுதான் உங்களுடைய பலம். நீங்கள் இதை பலமாக பயன் அதை பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டிங்கன்னு சொன்னால் உங்களை யாராலையும் ஒன்றும் பண்ண முடியாது. பதிலுக்கு ஐயோ அவன் கிண்டல் பண்ணுறான் அப்படின்ட்டு நீங்கள் ஒளிஞ்சு அப்படியே மறை மறைஞ்சு போறீங்க பார்த்தீங்களா, அப்போ உங்களுடைய வாழ்க்கையும் மேலே போகிறதுக்கான வாய்ப்பு இருக்காது. சரிங்களா? இப்போ நம்ம இந்த கோயில் கட்டும்போதே பார்த்தீங்கன்னா நிறைய ஏளனமான பேச்சு, இதெல்லாம் ஏன் வேண்டாம், எங்கடா வர போகிறான், இதெல்லாம் எங்கடா கட்ட போ போகிறாங்க, இதெல்லாம் ஒரு கோயிலா, இதெல்லாம் பண்ண முடியுமா அப்படின்னு நிறைய கிண்டலும் கேலியுமான பேச்சுக்கள் தான் நமக்கு அதிகமாக வந்தது. சரிங்களா? ஆனால் அதெல்லாம் நம்ம கண்டுக்கிறதே கிடையாது. அதாவது நம்ம எப்படி இருக்கணும்னா செயல்ல காமிக்கணும். அவன் பேச்சில் காமிப்பான், அவன் பேசிக்கிட்டே தான் இருப்பான். சரிங்களா? அந்த பேச்சில் பேசுகிறேன் பாருங்களேன், இவன் சரியா வர சரியா சொல்லிக்கிட்டே தான் இருப்பாங்க. சரிங்களா? அவன் எந்த வேலையும் அவனும் செய்ய மாட்டான், அடுத்தவன் செஞ்சாலும் கே கேலியும் கிண்டலுமா தான் பண்ணுவான். அவன் கடைசி வரைக்கும் அப்படிதான் இருப்பான். நீங்கள் அவனை திரும்பி பார்க்குற நேரத்தில் நீங்கள் உங்கள் வாழ்க்கையை பார்த்தீங்கன்னா ஈஸியாக மேலே போயிடலாம். சரிங்களா? நல்லா முன்னேறலாம். சரிங்களா? அப்போ இதுவே வந்து ரொம்ப தடுமாற்றத்தோட அந்த மாதிரி வந்துச்சு கோயில் கட்ட ஆரம்பிக்கிறது. இதுக்கு அடுத்து வந்து நம்ம ஒரு பிளான் வச்சுருந்தோம். எப்படின்னா, நம்ம பத்து கோயில் கட்ட போகிறோம் அப்படிங்கிறது ஒரு பிளான். அது இது பத்து மேக்சிமம் நிறைய பேர் தெரியாது. பத்து கோயில் கட்டுறது பிளான்னா யாராலையுமே அவ்வளோ ரொம்ப ஈஸி கிடையாது. சரிங்களா? இன்னும் ரொம்ப நமக்கு கிண்டலான பேச்சுக்கள் தான், ஏளனமான பேச்சுக்கள் தான் அதிகமாக இருக்கும். அப்போ நம்ம என்ன பண்ணுறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு கோயிலும் சர்வேவல் ஆகணும். ஆனால் அந்த கோயிலுக்கான தொகை வந்து நம்ம வெளியில போய் நின்று கெஞ்சி கேட்டுக்கலாம் கூடாது. ஐயா நீங்கள் இதை செய்யுங்க, ஐயா நீங்கள் இதை பண்ணுங்கம்மா, நீங்கள் தான்மா இதை செஞ்சு கொடுக்கணும். அதாவது அவங்க கொடுத்தாங்கன்னா அது விஷயம் வேற. நம்மளா போய் ஒவ்வொருத்தர்கிட்டையும் போய் கெஞ்சி கெஞ்சி கேட்கக்கூடாதுங்கிறத நம்ம ஒரு பிளானாக வச்சுருந்தோம், திட்டமாக வச்சுருந்தோம். அப்போ ஒரு கோயில் சர்வேல் ஆகணும்னா குறைஞ்சபட்சம் இந்த பஞ்சமி எல்லாமே ரொம்ப சிறப்பாக பண்ணுறோம். ஒவ்வொரு ப ஃபங்க்ஷனும் ரொம்ப சிறப்பாக பண்ணுறோம். ஒரு ஹோமம் நீங்கள் நினச்சி பாருங்கள், வீட்டில் ஒரு ஹோமம் பண்ணுறதே பெருசாக இருக்கும். ஒரு கணபதி ஹோமம் பண்ணிட்டாலே ஐயோ அப்பா சூப்பர் அப்படிம்பாங்க. நம்ம ஒவ்வொரு பஞ்சமிலையும் பெரிய அளவில் கவனம், ராகு கேது அந்த தோஷ பரிகார ஹோமம் நடக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நவகிரக தோஷத்தை நீங்கிறதுக்கான ஹோமம் நடக்கும். கூடவே பஞ்சமி ஹோமம் நடக்கும். இது இல்லாமல் பைரவர்களுக்கு பலி கொடுப்பாங்க. பை பலி கொடுத்து வாராகி அழைப்பாங்க. அப்போ இவ்வளோ விஷயங்கள் நடந்து இது இல்லாமல் அன்னதானம் பண்ணணும். அப்போ ஒவ்வொரு நாளும் அந்த இது எல்லாமே பூஜை பண்ணணும், எல்லாமே நடக்கணுங்கும்போது சர்வசாதாரணமாக ஒரு பெரிய தொகை செலவாகும். சரிங்களா? அப்போ பத்து கோயிலுங்கும்போது நிச்சயமாக யாரும் டொனேஷன் கொடுத்தா கூட அதை நம்ம நிர்வாகம் பண்ணுறது ரொம்ப சிரமமா அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை வருங்கிறத நம்ம முன்கூட்டியே தீர்மானித்தோம். அப்போ இதுக்கு என்ன வழின்னு கேட்க பார்க்கும்போது தொழில், ஒரு கோயிலுக்கு ஒரு தொழில் வச்சு கொடுத்தரணும். அந்த தொழிலை நிர்வாகம் பண்ணுறவங்களுக்கு ஒரு அமௌண்ட்டும் அதுலேருந்து வரக்கூடிய லாபத்தை ஒரு தொகையை வந்து ஒரு கோயிலுக்கும் கொடுத்துடணும் அப்படிங்கிறத நம்ம ஆரம்பத்திலேயே நம்ம பிளான் பண்ணோம். இப்போ அதுக்கேற்ற மாதிரி போயிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா நிறைய சங்கடங்கள், நிறைய பிரச்சனை இதெல்லாமே வந்து வரத்தான் செஞ்சது. முதல் எடுத்தோடனே தோல்வி. ஒரு ஊறுகாயை ஆரம்பித்தோம். முதல்ல ஊறுகாயை நம்ம செய்யலான்ட்டு ஆரம்பித்தோம். அதுவே பார்த்தீங்கன்னா பயங்கரமான ஃப்ளாப், எல்லாமே காலி. அதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வேற ஒருத்தவங்களா இருந்தால் சோர்ந்து போய் உட்காந்துருவாங்க. ஆனால் நமக்கு வந்து பிரச்சனைகள் தான் பிடிக்கும். நம்ம டீமே நம்ம டீம் எல்லாரும் இருக்காங்க, ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு குணாதிசயத்தோடு இருப்பாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் எனக்கு பிரச்சனைகளையும் தோல்வியும் அதிகமாக ஒரு ஒரு நேசிக்கிற ஆள் நான். சரிங்களா? ஏன்னா அதுலேருந்து தான் அடுத்தடுத்த பாடத்தை கற்றுக்குவோம் கற்றுக்குவோம் கண்டிப்பாக எல்லாத்துக்கும் அது மாதிரி இருக்கிறது நல்லது. ஆனால் நம்ம அப்படி தான் இருப்போம். அப்போ என்னன்னா அந்த தோல்வியிலேருந்து வந்தது தான் வாராகி ஃபுட்ஸ் அப்படின்னு ஒன்று நம்ம ஆரம்பித்தோம். சரிங்களா? அந்த வாராகி ஃபுட்ஸுங்கிறதே முதல்ல எடுத்தோடனே பெரும் பெரிய தோல்வி. இது என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அந்த அவ்வளோ பிக்கிள்ஸ் அந்த ஊறுகாய் எல்லாம் அழித்தோம். சரிங்களா? எல்லாம் டப்பாவில் போட்டு பேக் பண்ணி சூப்பராக எல்லாமே பண்ணி இதை சாம்பிள் கொடுக்கலாம், எக்ஸ்போர்ட்டுக்கு எக்ஸ்போர்ட் பண்ணுறதுக்காக சாம்பிள் கொடுக்கலான்ட்டு எல்லாம் ரெடி பண்ணி கடைசியில் குப்பையில் தான் போட்டோம். அப்படியே டப்பாவோட எல்லாம் ஒன்றுமே இல்லை, பாக்ஸ் எல்லாம் போச்சு. சரிங்களா? அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து இதை எப்படியெல்லாம் பண்ணணும்னு பார்த்து என்ன மாதிரியான ரெக்குயர்மெண்ட்ஸ் அவங்களுக்கு தேவைப்படுது, இப்போ வெளிநாட்டில் இருக்கவங்களுக்கு என்ன ரெக்குயர்மெண்ட் தேவைப்படுது, அவங்க என்ன மாதிரியான ஃபுட்டை விரும்புகிறாங்க. ஒன்றும் இல்லை, ரொம்ப சிம்பிள், ரொம்ப குயிக்காக ரெடி பண்ணணும். சரிங்களா? ஆனால் சத்தாக இருக்கணும்.
மிஷின் வந்து மிஷின் வந்து அதிகமாக அதில் வந்து பயன்படுத்தக்கூடாது. இவ்வளோ தான் அவங்க சொல்கிறது. சரிங்களா? மிஷினில் வந்து அதிகமாக பயன்படுத்தாதீங்க, முடிஞ்ச வரைக்கும் ஹோம்மேடு க ஹேண்ட்மேடில் பண்ணணும். சரிங்களா? நல்ல சத்தானதாக ஆரோக்கியமானதாக இருக்கணும், எந்த கலப்படமும் இல்லாமல் இருக்கணும், எந்த ஒரு நிறமி கூட்டியும் சேர்க்க, அதாவது கலர் கலரை வந்து சேர்க்கக்கூடாது, என்ன நார்மலாக இருக்கணும் அப்படிங்கிறதா அவங்களுடைய எதிர்பார்ப்பு. அப்போ நம்ம என்ன பண்ணோம்னா ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அதுக்காக நம்ம வந்து உழைச்சோம். கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு வருஷத்துக்கு ஒரு ஒரு ஆறு மாதத்துலேருந்து ஒரு வருஷம் வரைக்கும் நம்ம அதுக்காக பிளான் பண்ணோம். ஆனால் ரொம்ப சிரமப்பட்டு தான் பண்ணணும். சரிங்களா? ஆனால் என்ன நடந்துச்சுன்னு கேட்டிங்கன்னா, அந்த அனுபவம், நான் தான் சொன்னேன் இல்லைங்களா, தோல்விங்கிற அந்த அனுபவத்தை நீங்கள் அடுத்து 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 பயன்படுத்தினீங்கன்னா அந்த அனுபவம் உங்களை பெரிய அளவில் காப்பாற்றும். இப்போ நம்ம என்ன பண்ணுறோம்னா, முதல் மாதம், சரிங்களா, இப்போ போன மாதம் என்ன பண்ணோம், நம்ம வந்து ஒரு சிங்க ஒரு சில நாடுகள், நம்ம சிங்கப்பூர் இருக்குது, சரிங்களா, அதுக்கு அடுத்து வந்து பார்த்திங்கன்னா கனடா இருக்குது. இது ரெண்டுக்கு தான் நம்ம மேஜராக நம்ம வந்து ரெடி பண்ணுறோம். சரிங்களா? அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இப்போ என்ன ஓ யூகே இப்போ ரெடி ஆகிட்டுருக்கு. சரிங்களா? ஆமாம், லண்டனுக்கு நம்ம அடுத்தது வந்து ரெடி பண்ண போகிறோம். அது இல்லாமல் வேறு ஒரு சில நாடுகளில் இருக்கக்கூடிய நம்ம பக்தர்கள், வாராகி பக்தர்கள் வந்து கேட்டுட்ருக்காங்க, எனக்கு இந்த இந்த மாதிரி வேணும். சரிங்களா? ஒரு சிலர்லாம் காலையில் எனக்கு ஃபாஸ்ட்டாக சாப்பிட்டு போகிற மாதிரி வேணும் அப்படின்னோடனே அவங்களுக்கு வந்து இடியாப்பம் மாதிரிலாம் ரெடி பண்ணிகிட்டு இருக்கோம். அதாவது கருப்பு கவுனி அரிசியில் என்ன பண்ணலாம், சரிங்களா, வே எல்லாமே ரொம்ப சத்தானதாக இருக்கணும், நல்ல தானியங்களாக இருக்கணும், நல்ல புரோட்டீன் நல்லா இருக்கணும், சரிங்களா, நார்ச்சத்து இருக்கணும், எல்லாமே விட்டமின் நல்லா இருக்கணும். இது எல்லாமே நம்ம வந்து பார்த்து பார்த்து எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதோடைய விளைவு, அந்த முயற்சி எடுத்ததோடைய விளைவு தான் முதல் மாத லாபத்தில் கோயிலுக்கு ஒரு கார் வந்து அந்த ட்ரஸ்ட்லேருந்து கொடுத்தாங்க. இப்போ நம்ம ஒவ்வொரு பிஸ்னஸ்க்கும் ஒரு ட்ரஸ்ட் வச்சுருப்பாங்க. நான் வந்து கோயிலுக்கான ட்ரஸ்ட்டில் தான் வந்து நம்ம வந்து செயல்படுறோம். அதிகமாக நான் நம்மளோட செயல்பாடு இருக்கும், அதுக்கு வந்து தலைவராக நம்ம இருக்கோம். மற்ற இதில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தர் ட்ரஸ்ட்டுக்கும் ஒவ்வொருத்தர் தலைவராக இருப்பாங்க, செயலாளர் இருப்பாங்க. சரிங்களா? அந்த செக்ரட்டரி அவங்க அவங்க வந்து பிளான் பண்ணுவாங்க எப்படி பண்ணணும் என்னன்னு. அப்போ ஒவ்வொரு ஒரு ஒரு தடவை லாபம் வருதுன்னா என்ன பண்ணணுங்கிறத அவங்க பார்ப்பாங்க. என்ன மெட்டீரியல் வாங்கணும், என்ன செய்யணும், அடுத்து அது என்ன மாதிரியான ஒரு இடத்துக்கு இந்த இந்த ஃபுட் கம்பெனி எப்படி கொண்டு போகிறது, அது மாதிரி இன்னும் நிறைய இருக்குது. ஆன்லைன் பிஸ்னஸ் அது ஒரு பக்கம் போயிட்டுருக்கு. ஃபவுண்டேஷன், அதாவது சிவானந்தம் மைண்ட்ஃபுல் லிவிங் ஃபவுண்டேஷன் அப்படிங்கிற ஒரு அமைப்பு ஒரு பக்கம் போயிட்டுருக்கு. சரிங்களா? அது அதுக்கு எல்லாத்துக்கும் தனித்தனியாக ஒரு தலைவர்கள், செயலாளர்கள், அதுக்குன்னு பொறுப்பாளர்கள்லாம் இருப்பாங்க. அவங்க அதை பார்த்துக்குவாங்க. நம்ம அதில் தலையிடுறது இல்லை, அவ்வளோவா தலையிடுறது இல்லை. என்னன்னா என்ன ஏதாவது கேட்டாங்கன்னா நம்ம வந்து அதுக்கு ஆன்சர் பண்ணுவோம், அவ்வளோதான் நம்மளோட ஒர்க். நம்ம ஏன்னா கோயில் இப்போ அடுத்த கோயில் இப்போ ரெடி ஆகிட்டு இருக்கு, ரெடி பண்ண போகிறோம். அப்போ எனக்கு வந்து அதுக்கான டைம் கிடைக்காது, மற்ற இதெல்லாம் பார்க்கவோ அதில் வந்து நம்ம கலந்துக்கவோ நம்மளால் முடியாது. சரிங்களா? அப்போ நம்மளுடைய இன்வெஸ்ட்மெண்ட் பாருங்க என்னன்னு கேட்டிங்கன்னா, அட் ஒரு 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 கரண்டியும் ஒரு வானொலியும் தான், வடை சட்டின்னு சொல்லுவாங்க, அவ்வளோதான் நம்ம இன்வெஸ்ட்மெண்ட். இன்வெஸ்ட்மெண்ட் எல்லாம் ரொம்ப சீப்பு தான். சரிங்களா? முதல் மாசத்துல நம்ம வந்து இந்த இந்த ஊறுகாயில் வந்து நமக்கு வந்து லாஸ், அந்த கொஞ்சம் லாஸ் ஆயிடுச்சு. அந்த இதெல்லாம் நம்ம வந்து எலுமிச்சம்பழம், மாங்காய், இதெல்லாம் எல்லாம் நிறைய வாங்கி போட்டு அதில் லாஸ் ஆயிடுச்சு. அப்புறம் அதை அப்படியே ஒதுக்கி வச்சுட்டு பக்கா பிளான் தான்.
சரிங்களா? நம்ம என்ன பண்ணோம்னா ஒரே விஷயம்தான், நம்ம செலவு பண்ணாமல் ஒரு ரூபா செலவு பண்ணாமல் எப்படி சம்பாதிக்கிறது. ஏன்னா ஒரு தடவை பண்ணிட்டோம், கிட்டத்தட்ட ஒரு பத்து பதினஞ்சாயிரம் ரூபாய்க்கு மேலே லாஸ், அது அவ்வளோதான். அதோட நம்ம நிப்பாட்டிட்டு இனிமே பண்ணுறது வந்து நம்ம ஒரு பொருள் கூட வெளியே இருந்து வாங்கக்கூடாதுங்கிறதான் நம்ம முடிவு பண்ணுது. அப்போ நம்ம என்ன செய்யறோம்னா, ஒரு ஒரு சும்மா ஒரு நம்ம கோயிலுக்கு சமைச்சு கொடுக்குற ஒரு அம்மா கிட்ட இருந்து நம்ம வானொலியும் கரண்டி இவ்வளோதான். அடுத்து இங்கே கோயிலே அடுப்பு இருக்குது. நம்ம என்ன பண்ணோம்னா அவங்க கேட்குற மாதிரி நம்ம செய்ய தயாரானோம். சரிங்களா? பவுடர் டைப்பில் அவங்க கேட்குறது எல்லாமே பவுடர் தான். ஹெல்த் மிக்ஸாக இருக்கட்டும், இல்லை ரசம் பொடியாக இருக்கட்டும், பருப்பு பொடியாக இருக்கட்டும், இன்னும் இன்னும் நிறையா இருக்குது. சாக்கோ ராகி மால்ட் அது அப்படின்னு இருக்குது. அது சரிங்களா? அப்போ ஒன்று ஒன்றும் பார்த்தீங்கன்னா எல்லாமே பவுடர் டைப்பில் கேட்டாங்க. அப்போ நம்ம என்ன பண்ணுறோம்னா அதை நம்ம ரெடி பண்ண ஆரம்பித்தோம். ரெடி பண்ணி கொடுத்த உடனே அது கிட்டத்தட்ட வந்து ஒரு ஏழு எட்டு நாள் வரைக்கும் அதை நம்ம ரெடி பண்ணியிருப்போம். ஏன்னா ரொம்ப சிம்பிளாக இப்போ அவங்க கேட்குறத ஒரு எந்த செலவும் இல்லாமல் பண்ணணும், அவ்வளோதான். அப்போ நம்ம என்னன்னா வெளியே இருந்து அது கூட பார்த்தீங்கன்னா ஒரு மாதம் கிரெடிட்டுக்கு வாங்கிட்டோம். சரிங்களா? கிரெடிட் கொடுத்துட்டாங்க, நம்ம கேட்க கொடுத்தாங்க, இந்த இந்தாங்க வச்சுக்கோங்க, என்ன மிச்சமாகுதோ அதெல்லாம் அப்புறம் கொடுங்க, நம்ம கழிச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு தெரிஞ்ச ஒரு டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்லேருந்து கொடுத்துட்டாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா எதுக்குமே பத்து பைசா நம்ம முதலீடு போடல. எல்லாமே ஒரே ஒரு வானொலி, ஒரு ஒரு கரண்டி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கேஸ் ஸ்டவ், இவ்வளோதாங்க விஷயம். இது பாருங்க, நாங்களே இதெல்லாம் எதிர்பார்க்கல. முதல் மாதமே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட சிக்ஸ் லேக்ஸ் அண்ட் அபவ் போயிடுச்சு அமௌண்ட். சரிங்களா? அப்போ அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நம்ம அந்த டீம், அந்த Swarna Varahi Trust அப்படிங்கிறத அதை ரெடி பண்ணுறாங்க. அவங்க என்ன பண்ணாங்கன்னா, இந்த மாதிரி கோயிலுக்கு முதல் மாத லாபத்தை கோயிலுக்கு தரோம்னு சொன்னோம், அதை வந்து நாங்கள் செய்கிறோம். அப்போ கிட்டத்தட்ட ஒரு ஐம்பதாயிரம் ரூபாயிலேருந்து ஒரு எழுபது எண்பதாயிரம் ரூபாய் செலவு பண்ணியிருப்போம். அதாவது செலவுனா முதல்ல நம்ம கையிலேருந்துலாம் போடல, எல்லாமே வாங்கி தான் நம்ம பண்ணோம். அந்த அமௌண்ட் வந்தோடனே அந்த வெளியில் வெளிநாடு அப்போ நம்ம பாருங்க, ஒரு ஜஸ்ட்டு ஒரு ஒரு வானொலியும் ஒரு கரண்டி அது கூட நம்ம வந்து கொடுத்துட்டாங்க. நம்ம ஒரு நான் ஒரு வாரத்துக்கு கொடுங்கன்னு சொல்லி வாங்கி பண்ணதான் அது. பாருங்க, நமக்கு சம்பாரிச்சு கொடுத்தது ஒரு மாசத்துக்கு சிக்ஸ் லேக்ஸ். அப்ப பெரிய அளவுல வந்து நிச்சயமா வந்து நீங்களும் அது மாதிரி ஒரு பெரிய அளவுல சம்பாதிக்க முடியும். அதுக்கு வந்து நமக்கு வந்து பிளான் தான் ரொம்ப முக்கியம். அந்த பிளானிங் இருந்தா போதும், நம்மளால ஈஸியா ஜெயிச்சிட முடியும். சரிங்களா? இப்ப பாருங்க, இந்த கார் தான் நம்ம Swarna Varahi Trustலேருந்து இந்த கோயிலுக்காக கொடுத்தது. சரிங்களா? ஆமாம். இதில் வந்து இப்போ நீங்கள் இப்போ பாருங்களேன், ஒரு சாதாரணமாக நம்ம வந்து ஒரு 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 ரூபா ஒரு ரூபா கூட அதில் முதலீடு கிடையாது. சரிங்களா? அந்த ட்ரஸ்ட்டு ஆரம்பித்ததுக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அதுக்கு கொஞ்சம் செலவாச்சு. அந்த ட்ரஸ்ட்டு வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த எக்ஸ்போர்ட் லைசன்ஸ் வாங்கணும். இது எல்லாருமே வந்து ஒரு சிலர் அவங்களாவே பண்ணி கொடுத்துட்டாங்க. சரிங்களா? இப்போ ஆடிட்டர் இருக்காங்கன்னா அவங்க எல்லாம் பண்ணி கொடுத்தாங்க. அதுக்கு ஒரு இதில் மெயின் என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த எக்ஸ்போர்ட் பண்ணுறதுக்கு வந்து ஒரு நல்ல அட்வைசர் வேணும். எந்த கண்ட்ரிக்கு எப்படி அனுப்பணும், இதை எப்படி செய்யணுங்கிறத அவங்க வந்து அதை செஞ்சு கொடுப்பாங்க. சரிங்களா? ஒரு நல்ல அட்வைசர் வச்சுக்கிட்டீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு ரொம்ப ஈஸி. ஆனால் எந்த அட்வைசரும் இல்லாமல் எதுவுமே இல்லாமல் நான் அனுப்புகிறேன்னு சொன்னீங்கன்னா நிச்சயமாக அது நஷ்டம்தான் ஆகும். சரிங்களா? ஒரு ரூபா கூட இல்லாமல் ஒரு சிக்ஸ் லேக்ஸ் வரைக்கும் ஒரு ப்ராஃபிட்டாக அதுவும் ஃபஸ்ட்டு மந்தே பார்த்துருக்கு. இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அது இன்னும் நல்லா ஒரு பெரிய அளவில் வந்து கண்டிப்பாக அது சக்ஸஸ்ஃபுல்லாக போகும் அந்த ப்ராடக்ட். அது அதுதான் அந்த அனுபவத்தை வச்சு இன்னும் ஒரு ரெண்டு மூணு பிஸ்னஸ்க்கு வந்து எல்லாம் பண்ணியிருக்கோம். இதை விட இன்னொன்று என்னன்னு கேட்டிங்கன்னா, தனியாளாக நின்று ஜெயிக்க முடிகிறத ஜெயிக்க முடியுமானா நிச்சயமாக தனியாளாகவும் ஜெயிக்கலாம். ஆனால் ஒரு டீமாக இருந்தால் ரொம்ப ஈஸி. என்னோட அனுபவத்தில் சொல்கிறேன், ஒரு டீம் அப்படி ஃபார்ம் பண்ணிக்கிட்டிங்கன்னா ரொம்ப ஈஸி. ஏன்னா ஒவ்வொருத்தரோட ஐடியா ஒவ்வொரு மாதிரி இருக்கும், நல்லா இருக்கும். எந்த ஐடியா நமக்கு செட் ஆகுதோ அதை நம்ம எடுத்து பயன்படுத்திக்கலாம். அப்போ நீங்கள் ஒரு டீமாக ஃபார்ம் பண்ணி நல்லா கொண்டு போனீங்கன்னா நிச்சயமாக ஜெயிச்சிட முடியும். நீங்களும் நல்ல வசதியோடு வாழணும். பெரிய இதெல்லாம் கிடையாது. இங்கே பாருங்க, அனுபவம், அடுத்த ஐடியா, இது ரெண்டும் இருந்தால் ஒத்த ரூபா இல்லைனாலும் நீங்கள் கண்டிப்பாக ஜெயிச்சலாம். நூறு சதவீதம் அதை நான் உறுதியாக சொல்கிறேன். என்னோட அனுபவத்துலேருந்து சொல்கிறேன். ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை வருஷத்துக்கு மேலே ஆச்சு. இந்த கோயிலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப த ரொம்ப தடுமாற்றம். இன்னைக்கு வந்து அடுத்த கோயிலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு கோடியிலேருந்து ஒரு ஒன்றரை கோடி ரூபா வரைக்கும் செலவு பண்ணுற மாதிரி நம்ம ஒரு பட்ஜெட் பண்ணியிருக்கோம். சரிங்களா? நீங்கள் நினச்சி பாருங்களேன், ஒரு ரூபா கூட இல்லாமல் இருந்து ஒரு ரெண்டு வருஷத்துலேயே ஒரு பெரிய அளவுக்கு வந்து கண்டிப்பாக ரீச் ஆகலாம். இன்னும் நீங்கள் எங்களை விட திறமையான ஆட்கள் நிறைய பேர் இருப்பீங்க. சரிங்களா? யாரும் சோர்ந்துடாதீங்க. ஒரு தோல்வி வந்துருச்சுன்னு சொல்லி கஷ்டம் அப்படியே அப்படியே ஒடிஞ்சு விழுந்துடாதீங்க. சரிங்களா? தோல்வி உங்களை பெரிய அளவில் ரீச் பண்ணும். சரிங்களா? கண்டிப்பாக நீங்களும் ஜெயிப்பீங்க. நாங்கள் வந்து பண்ணுறது வந்து பார்த்தீங்கன்னா வாராகி ஃபுட்ஸில் இந்த மாதிரி பிஸ்னஸ்லாம் பண்ணுறோம். அது இல்லாமல் என்னென்ன வேறு சில விஷயங்கள்லாம் பண்ண போகிறோம். நீங்களும் அது மாதிரி நல்லா தொழில் பண்ணி பெரிய அளவில் சக்ஸஸ்ஃபுல்லாக போகணும்னு நான் வாராகி அம்மா கிட்ட கேட்டுக்கிறேன். இந்த வாராகி கோயில் தொண்ணூற்றி நாலு கரியமாணிக்கம்ங்கிற கிராமம் சமயபுரம் பக்கத்தில், அதாவது திருச்சி டிஸ்ட்ரிக்டில் இருக்குது. சரிங்களா? நிச்சயமாக உங்களுக்கும் அம்மாவோட அருள் கிடைக்கணும். நீங்கள் வாங்க. ஒவ்வொரு பஞ்சமிக்கும் இங்கே அற்புதமாக ஹோமம் பண்ணுவாங்க. எல்லாம் அந்த இதுதான், அந்த ஹோமம், அந்த தடைகளை போக்குறது. சரிங்களா? ஒரு சில விஷயங்கள், அந்த பாசிட்டிவ் வைப்ரேஷன், நீங்கள் பாசிட்டிவாக இருந்தீங்கன்னா நீங்கள் செய்கிற வேலை எல்லாமே பாசிட்டிவாக போகும். சரிங்களா? நிச்சயமாக நீங்கள் ஜெயிக்கிறதுக்காக எனக்கு வாழ்த்துக்கள். நல்லா இருங்க. என்றைக்கும் எல்லாரும் ரொம்ப சந்தோஷமாக இருக்கணும்னு வாராகி அம்மாகிட்ட கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.